சீமான் வீட்டில் கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த ஆட்கொணர்வு வழக்கை அவசரமாக விசாரிக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். விஜயகுமார் என்பவர் தொடர்ந்து வழக்கறிஞர் தொடர்ந்த முறையீட்டு மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நேற்று தினம் சீமானினுடைய வீட்டில் சம்மனை ஒட்டச் சென்ற போலீசார் அவருடைய வீட்டு வாசலில் அதனை ஒட்டிவிட்டு சென்றனர். இந்நிலையில் அதனை கிழித்ததாக சீமானின் ஆதரவாளர் மற்றும் அவருடைய பாதுகாவலர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் சீமான் வீட்டில் கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த ஆட்கொணர்வு வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்திருந்தார். விஜயகுமார் என்ற வழக்கறிஞர் தாக்கல் செய்த இந்த மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் உடனடியாக விசாரிக்க முடியாது என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். போலீசார் கைது செய்தால் 24 மணி நேரத்தில் ஆஜர்படுத்த அவகாசம் உள்ளதென்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது சீமான் வீட்டில் கைது செய்யப்பட்ட குறித்தான ஆட்கொணர்வு வழக்கில் நீதிபதிகள் என்ன உத்தரவு பிறப்பித்துள்ளனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் கைது செய்யப்பட்டது குறித்து ஆட்கொணர்வு வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று கூறி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் விஜயகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அமர்வு முன்பாக இன்று ஒரு அவசர முறையீடு செய்தார்கள். நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகாரின் விசாரணைக்கு ஆஜராகுமாறு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்த விவகாரத்தில் சீமான் வீட்டு பணியாளர் சுதாகர் மற்றும் பாதுகாவலர் அமல்ராஜ் ஆகியோரை நீலாங்கரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாதுகாவலராக வைத்திருந்த துப்பாக்கியையும் போலீசார் பறிமுதல் செய்திருந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஆயுத தடுப்பு உட்பட 4 பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அமர்வு முன்பாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வழக்கறிஞர் விஜயகுமார் என்பவர் ஆஜராகி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் சம்மன் கொடுக்க சென்ற இடத்தில் காவல்துறை அத்துமீறி உள்ளதாகவும் 2 பேரை அழைத்து சென்று சட்டவிரோதமாக வைத்துள்ளதாகவும் இது குறித்து ஆட்கொணர்வு வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று முறையீடானது செய்யப்பட்டிருந்தது. அதற்கு நீதிபதிகள் போலீசார் கைது செய்தால் 24 மணி நேரத்தில் அவர்கள் ஆஜர்படுத்த அவர்களுக்கு அவகாசம் உள்ளதாகவும் 24 மணி நேரத்தில் அவர்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவார்கள் என்றும் கூறுகிறார்கள். அதே சமயம் நீங்கள் அவை அனைத்தையுமே சரிபார்த்த பின்பாக தான் நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்று கூறி அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்று நீதிபதிகள் மறுப்பு தெரிவித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.